வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு உதவி செய்யணும், பல்லாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மனிதராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன ஆசைகளில் உங்கள் கவனம் சிதறிவிடக்கூடும், அல்லது நீங்கள் அங்கேயே தேங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராக வரணும்னு நினைக்கிறவர் ஒரு நல்ல கம்பெனியில் பல லட்சம் சம்பளமாக கிடைக்கிது அப்படின்னு, இது நல்லா தானே இருக்குது, எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அவர் அங்கேயே தேங்கி போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா பிறருக்கு உதவி செய்யணும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், சமுதாயத்தில் தொண்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு கைகூடும், இல்லை அந்த உயர்ந்த நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் சின்ன சின்ன ஆசைகள்லையும் சலனங்கள்லையும் திசை திரும்பிட்டீங்க அப்படின்னா அங்கேயே தேங்கி போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் உங்கள் உயர்ந்த லட்சியங்கள், ஆசைகள், கனவுகள் ஒருபோதும் வீண் போகாது. அதை தூங்க விடாமல் அதையே சிந்திச்சுட்ருங்க, நிச்சயமாக உதவி கிடைக்கும். சின்ன ஆசைகளில் சலனப்பட்டு உயர்ந்த லட்சியங்களை கைவிட்டுறாதீங்க. நன்றி.